விளம்பரத்துக்கு வர்றேன், விளம்பரம் வந்துட்டு ஆனா எலெக்ஷன்ல நிக்க போறேன், மண்டையில மூளை வேணாமா? விளம்பரத்துக்கு நான் போய் சொல்றேன் உங்களுக்கு, நேரா போய் மூஞ்சிய ஒரு டக்கு டக்குன்னு போட்டு அது மறப்பீங்களா இல்லையா? ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை மறைச்சிருங்க. வாயில பேசுறதை மட்டும் நீங்க கொண்டு போங்க. ஒரு விளக்க மாதிரி எனக்கு வேணாம். மீச மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் அழைச்சிருக்கேன், அதோட அடிச்சு இதுக்கு கீழே வச்சு வாய்ஸை மட்டும் வெளியில பொதுமக்களுக்கு போய் சேருங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், விளம்பரத்துக்கும் ஒரு மண்ணாங்கட்டிக்கும் நான் அடிமை கிடையவே கிடையாது, தெரியாது எனக்கு. Rest of my life I work for the temple. கோயிலுக்கு ஓட்டுறேன். அதுக்கடுத்து தெய்வ விக்கிரகம் வெளிநாட்டுல இருந்து வரணும், அது போல அர்ச்சகருக்கு வேலை பார்ப்பேன். அர்ச்சகரை ஏன் அப்படின்னா உடனே நீங்க ஒரே ஆளுகள்லாம் சொல்லாங்க, நான் வேற ஆள், கருப்பு தோல் எனக்கு. என்ன காரணம்னா இதை சிஸ்டமேட்டிக்கா பண்ணி 26,000 கோயில்ல அர்ச்சகர் இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்குறதுக்காக இந்த மாடல்ஸ், இந்த யூஸ்லெஸ் மாடல்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல நிறைய பேச வேண்டிய இருக்கு. இதனுடைய விளைவு என்னன்னா, அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்கன்னா சூற ஆடப்படும் கோயில். 26,000 கோயில் சார், அர்ச்சகர் இருக்க மாட்டாங்க. எக்ஸாக்ட்லி 15 இயர்ஸ்ல இருக்க மாட்டே மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அநியாயமான இது. 41,000 ரூபாய் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் கோயிலுக்கே வரமாட்டாங்க. உண்டியல எண்றதுக்கு மட்டும் வீடியோ எடுப்பாங்க, செலவு பண்றதை வீடியோ எடுக்க காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு 41,000 ரூபாய், 60,000 ரூபாய், 80,000 ரூபாய் சம்பளம் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசருக்கு. ஆனா 6 விடிய A to Z பண்ணக்கூடிய அர்ச்சகர்களுக்கு எவ்வளவு சேலரினா, மிகப்பெரிய முக்கியமான ஒரு கோயில்ல போறேன், கோயில் பேரை சொன்னா அந்த அர்ச்சகரை பிடிப்பாங்க, 4,500 ரூபான்றாங்க. ஒரு ஆளோட உடம்பு வந்து கேள்விக்குறி மாதிரி இருக்கு. கேள்விக்குறினா இன்னைக்கு நான் செத்து போயிருவேன் போய் சொன்னா இறைவனுக்கு முன்னாடி. உண்மையிலே கோயிலுக்கு எடை எவ்வளவுன்னா 27 கிலோ அவருக்கு. நான் இப்ப எடையை பார்த்துட்டேன். அவரு 47 வருஷமா வேலை பார்க்கிறாரு. அவருக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபாய் சம்பளம். கல்யாணம் ஆகல, அக்காவுக்கும் கல்யாணம் ஆகல, ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்கன்னா ஆமா சார் மேல போயிட வேண்டியதான், எங்களுக்கு வேற எதுவுமே இல்லைன்றாங்க. பழைய வீடுகளில் தங்கி வாழ்றாங்க. இவங்கெல்லாம் ஸ்தானிகர்கள். அர்ச்சகர்களுக்கு இவ்வளவு பெரிய சம்பளம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு அர்ச்சகருக்குலாம் கடலங்குடியில எவ்வளவு சம்பளம் சொல்லி இல்ல கேட்கிறேன், 60 ரூபான்னாரு. எவ்வளவு 60 ரூபான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அப்புறம் அந்த அம்மா ஓசி சாப்பாடு போடுது ரைஸ், அதை வச்சு 3000 18 1500 ரூபாய் ஓட்டுறீங்களோ அப்படின்னு. சார் ஐயா மன்னிக்கணும், ஒரு நாளைக்கு 60 ரூபா இல்ல, மாதத்துக்கு 60 ரூபா அப்படின்னாரு. தெய்வ சத்தியம். கடலங்குடி, அவருடைய பேர் கண்ணன். நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க வர. நான் சொல்லிவிட்டேன் பாவம். 5-6 வருஷம் சார் அது போயிடுச்சு. அதுக்கடுத்து திருப்பி வண்டியில ஏறி எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் கேட்கிற எவ்வளவுன்னு 41,000 ரூபாய். அப்ப வார்த்தை விட்டேன், ஏ குலகாரா, உங்களுக்கு இவ்வளவு, உங்க கமிஷனர் ஆபீஸ்ல 3 ஏசி மிஷின், இதெல்லாம் நீங்க கேட்கலாம். அப்ப ஆத்த பணமா இருக்க நீங்க இதெல்லாம் கேட்கலாம், இதெல்லாம் கேட்கலாம், நீங்க எல்லாம் கேட்கலாம்.